நடிகர் விஜய் தனது மக்கள் இயக்கத்தின் மூலமா அரசியல் கட்சிகளுக்கு இணையா பல்வேறு மக்கள் நல பணிகளை செஞ்சுட்டு வராரு. அரசியல் கட்சிகள்ல இருக்கிற மாதிரியே இந்த இயக்கத்துல பல அணிகளும் உருவாக்கப்பட்டு மக்கள் பணியில அவங்க ஈடுபட்டுட்டு வந்தாங்க. சமீபத்துல கூட புயல் மழையால தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இதை தொடர்ந்து விஜய் நேர்ல சென்று பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உதவித்தொகை மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கியிருந்தாரு. இதே மாதிரி எண்ணூர் இஷ்யூ, ஏழை எளிய பள்ளி மாணவர்கள், அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பாராட்டு சான்று, ரொக்க பரிசு, பள்ளி மாணவர்களுக்கு டியூஷன் சென்டர்னு இந்த இயக்கம் பல முன்னெடுப்புகளை நடத்தியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் பற்றி மக்கள் இயக்க மாவட்ட தலைவர்கள் கூட விஜய் திடீர் ஆலோசனை நடத்தியிருந்தாரு. இந்த நிலையில நடிகர் விஜய் இப்போ தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பெயர் வச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல விஜய் மக்கள் இயக்கம் பல வருஷங்களா தன்னால இயன்ற வரையில மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செஞ்சுட்டு வருது உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பால மட்டுமே இயலாத காரியம். அதுக்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுது. இந்த நிலையில என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர், புகழ் மற்றும் எல்லாம் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் என்னால முடிஞ்ச வரைக்கும் இன்னும் முழுமையா உதவணும் அப்படின்றது என்னுடைய நீண்ட கால எண்ணம், விருப்பம்னு சொல்லியிருக்காரு. அதன்படியே தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல எனது தலைமையிலான அரசியல் கட்சி தொடங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்ய என்னுடைய கட்சியின் சார்பில் இன்னைக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்குன்னு தெரிவிச்சிருக்காரு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் தன்னுடைய இலக்குன்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரம் கிடைக்க பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய உயர்வுக்குமான எனது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வச்சு மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளோட தமிழ்நாட்டு மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும்னு சொல்லியிருக்காரு. இதற்கு இடைப்பட்ட காலத்துல தமது கட்சியின் தொண்டர்களை அரசியல் மையப்படுத்தி அமைப்பு ரீதியா அவங்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும் கட்சியுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஜனநாயக முறையில பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமா செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காரு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறது இல்லைன்னும் எந்த கட்சிக்கும் தன்னுடைய ஆதரவு இல்லைன்னும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுல முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் தாழ்மையோட தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இறுதியா என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படின்றது மற்றொரு தொழில் இல்லை, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலோட உயரம் மட்டும் இல்ல, அதோடைய நீள அகலத்தையும் அறிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முன்னோர்கள் பலர்கிட்ட இருந்து பாடங்களை படிச்சு நீண்ட காலமா தன்னை தயார்படுத்தி மனதளவுல பக்குவப்படுத்திக்கிட்டு வர அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால எனக்கு அரசியல் பொழுதுபோக்கு இல்ல, அது என் ஆழமான வேட்கைன்னு தெரிவிச்சிருக்காரு. அதுக்காக தான் அரசியல்ல என்னை முழுமையா ஈடுபடுத்திக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அரசியல் பிரவேசத்தை அடுத்து விஜய் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழக்கூடிய நிலையில அதுக்கும் அவரே அந்த அறிக்கையில பதில் சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருக்க இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாத வகையில முடிச்சுட்டு முழுமையா மக்கள் சேவைக்கான அரசியல்ல ஈடுபட இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யக்கூடிய நன்றி கடனா நினைக்கிறேன்னு குறிப்பிட்டிருக்காரு. நடிகரா இருந்த விஜய் இதன் மூலமா முழு நேர அரசியல்வாதியா மாறியிருக்காரு. விஜய் இப்போ கட்சி தொடங்கி இருந்தாலும் விஜய் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே விஜயுடைய ரசிகர்கள் சுயேட்சையா நின்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல கவுன்சிலரா வெற்றி பெற்றிருந்தாங்க. சுயேட்சையா நின்னே விஜய் ரசிகர்கள் அத்தனை இடங்களை கைப்பற்றின நிலையில இப்போ விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறதுனால அவர் கட்சியின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் அதீதமா இருக்குன்னு சொல்லலாம்.